நீ சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி அவனை மறுபடியும் நோயாளி ஆக்கிடாத. என் பையனை கொன்னுடாதம்மா.
டாடி.
இனி அம்மா
கோபி, இப்ப எப்படிப்பா இருக்க?
பரவாயில்லம்மா.
எல்லா நேரமும் கத்திக்கிட்டே இருக்கா. எப்படிப்பா நீ அவ கூட வாழ்ந்த? இவளுக்காகவா நீ எங்களையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போன? இப்படி ஒருத்தி இருக்கிற இடத்துல நிம்மதியே இருக்காதேப்பா. கோபி, இந்த அம்மாவை உனக்கு பிடிக்கும்லப்பா?
என்னம்மா கேள்வி?
அம்மா சொன்னா நீ கேப்பல்ல?
என்ன சொன்னாலும் கேட்கிறேம்மா. என்ன வேணும்?
இன்னைக்கு உன்னை டிஸ்சார்ஜ் பண்றாங்கல்ல?
ஆ.
டிஸ்சார்ஜ் பண்ண உடனே நீ நம்ம வீட்டுக்கே வந்துடுப்பா.